தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக கன்னியாகுமரி மாவட்டம் கோடிமுனை மற்றும் பள்ளம்துறை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மின் இறங்கு தளத்தினை திறந்து வைத்ததைத் தொடர்ந்து குமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள் துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளம்துறை கிராமம் ஆயிரம் மீட்டர் கடலோர நீளத்தையும் மூவாயிரத்தி இருநூறு மீனவ மக்களையும் கொண்டுள்ளதாகவும், இங்கு சுமார் எழுபத்தைந்து இயந்திரம் பொருத்தப்பட்ட படகுகள் இயக்கப்படுவதாகவும், இந்த கடற்கரை கிராமத்தில் உள்ள மீனவர்கள் முக்கியமாக மீன்பிடி தொழிலையே நம்பி வாழ்வதாகவும், இக்கிராமத்தில் கடல் அரிப்பை கட்டுப்படுத்தவும் கடல் அரிப்பின் காரணமாக மீனவர்களின் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுவதை பாதுகாக்கும் பொருட்டு நேர்க்கல் சுவர்கள் நிறுவப்பட்டுள்ளதாகவும், காலநிலை மாற்றம் காரணமாக அதிக அலைத்தாக்கம் மற்றும் கடலரிப்பு காரணங்களால் மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாக்க கரை சேர்க்க ஏதுவாக தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்ற பள்ளம்துறை மீனவர்களின் தொடர் கோரிக்கையினை கருத்தில் கொண்டு கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை அமைச்சர் அவர்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதிநிலை அறிக்கையில் ரூபாய் இருபத்தாறு கோடி நபார்டு நிதி உதவியின் கீழ் பள்ளந்துறையில் தூண்டில் வளைவு நீட்டிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பினை தொடர்ந்து கோடிமுனை கிராமத்தில் மீன் இறங்கு தளம் மேம்படுத்தும் பணியானது முழுமையாக நிறைவடைந்தது எனவும் ஆட்சியர் தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் போதைப்பொருளற்ற சமுதாயம் அமைத்திடவும், சமூகத்தில் போதைப்பொருட்களுக்கு எதிரான கல்வியையும் விழிப்புணர்வையும் வழங்கி போதைப்பொருள் பழக்கத்திற்கு யாரும் அடிமையாகாமல் தடுத்திடும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் போதைப் பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி அளித்திடவும், பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு முகாம்கள் நடத்திடவும் அறிவுறுத்தியதன் அடிப்படையில் போதைப்பொருட்கள் இல்லா தமிழ்நாடு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொது இடங்களில் நடைபெற்று வருவதாகவும், தடை செய்யப்பட்ட புகையிலை கலந்த உணவுப் பொருட்களான பான் மசாலா, குட்கா மற்றும் மெல்லும் வாய்ப்புகையிலை ஆகியவற்றை விற்பனை செய்வது கண்டறியப்பட்டால் அவர்களின் கடைகளின் முதல் முறை என்றால் உரிமம் ரத்து செய்யப்பட்டு பதினைந்து நாட்கள் மூடி முத்திரையிடப்பட்டு பின்னர் தலா ரூபாய் இருபத்தையாயிரம் வீதம் அபராதம் விதிக்கப்படும் எனவும், தடை செய்யப்பட்ட புகையிலைப் பொருட்கள் மாணவர்கள் எவரேனும் பயன்படுத்தும் பட்சத்தில் அது சார்ந்த தகவல்களை ஆசிரியர்கள் மூலமாக மாணவர்களாகிய நீங்கள் தெரிவிக்க வேண்டும் எனவும், இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களின் கற்றலை பின்தள்ளுவதற்கான காரணிகளில் புகையிலைப் பொருட்களும் ஒன்றாக உள்ளதாகவும், போதைப் பொருட்களை முற்றிலும் களைவதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், கருத்தரங்குகள் நடைபெற்றுள்ளதாகவும் ஆட்சியர் அழகுமீனா அவர்கள் தெரிவித்தார்கள். தமிழ்நாடு அரசு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக கன்னியாகுமரி பிரிவு சார்பில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக படகு சேவையின் இணையவழி பயணச்சீட்டு தேவை துவக்க விழா நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா தலைமையில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக வளாகத்தில் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் கலந்து கொண்டு இணைய வழி பயணச்சீட்டு பதிவு செய்யும் வசதியினை துவக்கி வைத்தார். பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்தின் கன்னியாகுமரி பிரிவு பதினேழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதாகவும், பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் வாயிலாக விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளுவர் சிலைக்கும் சுற்றுலா பயணிகளை விசைப்படகுகளில் ஏற்றிச் செல்வதாகவும், பூம்புகாருக்கு சொந்தமாக ஐந்து படகு உள்ளதாகவும், அதில் நான்கு படகுகளில் ஒரு படகுக்கு நூற்றி ஐம்பது சுற்றுலா பயணிகளும் மீதமுள்ள ஒரு படகில் எழுபத்தைந்து சுற்றுலா பயணிகளும் பயணம் செய்ய முடியும் எனவும், சீசன் நேரங்களில் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் சுற்றுலா பயணிகளும், சீசன் இல்லாத நேரங்களில் ஐந்தாயிரம் முதல் ஆறாயிரம் சுற்றுலா பயணிகளும் படகுகளில் பயணம் செய்வதாகவும், ஐயன் திருவள்ளுவர் சிலையினை கண்டுகளித்ததோடு கண்ணாடி தரைப்பாலம் வழியாக நடந்து சென்று கடலின் அழகினை கண்டு பெருமிதம் அடைந்ததாகவும், மேலும் விடுமுறை நாட்களில் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருகை புரிவதால் திருவள்ளுவர் சிலையினை பார்வையிட முன்னதாகவே W W W dot P S C K F S dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக நுழைவுச்சீட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்றும், ஒரு நாளைக்கு ஐம்பது நபர்கள் சாதாரண கட்டணமான ரூபாய் நூற்றுக்கும் நூற்றி எழுபத்தைந்து நபர்கள் சிறப்பு கட்டணமான ரூபாய் முந்நூறுக்கும் முன்பதிவு செய்யலாம் எனவும், இருபத்தி நான்கு மணி நேரமும் முன்பதிவு செய்து கொள்ளலாம் எனவும், பதிவு செய்தவர்களுக்கு தங்களது அலைபேசியில் பயணத்திற்கான நாள், நேரம் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் குறுஞ்செய்தியாக அனுப்பப்படும் எனவும், ஆன்லைன் முன்பதிவு செய்யாதவர்கள் தங்கள் முன்பதிவு செய்த இ நுழைவுச்சீட்டினை கொண்டு வந்து ஆன்லைன் முன்பதிவு செய்தவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள வரிசையில் நின்று கியூஆர் கோட்டை சரிபார்த்த பின் பயணம் மேற்கொள்ளலாம் எனவும் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்தார்கள்.